Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். kidney ரிலேட்டடாக ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். என்னுடைய சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைப்பதற்கு எந்த மாதிரியான உணவு முறைகள், பொதுவாக யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லையா? இப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா kidney ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ ஸ்பெஷலாக சொல்லணும்னா பிபி இருக்கிற நபர்களுக்கு, அதுக்கப்புறம் சுகர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இல்லை அதிகமாக அவுட் சைட் ஃபுட் நிறைய நான் சாப்பிட்றேங்க, உப்பு சார்ந்த உணவுகள் நிறைய சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சிறுநீரக பாதிப்புகள் நிறையவே ஏற்படுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிஷன்ல நம்ம சிறுநீரகங்களை எப்படி பாதுகாக்கலாம்? நம்ம உடல்ல ஒவ்வொரு ஆர்கனுமே நம்ம வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ குடல் பகுதியை எப்படி சுத்தி பண்றது, இல்லை நம்மளுடைய லிவர் கல்லீரல் பகுதியை நம்ம வந்து சுத்தம் பண்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது சிறுநீரகங்கள், ஸோ இதை வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இதுல ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரேர் கண்டிஷன், பை பர்த் கன்ஜெனிட்டலாவே நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு kidney தான் இருக்கும். ஸோ ஒரு kidney வந்து ஆப்சென்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய நேரங்கள்ல நிறைய பேருக்கு இது வந்து நம்ம தெரிய வருது. ரொம்ப கவனமாக இருந்து அதற்கான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லை எந்த அளவுக்கு நம்ம தண்ணீர் குடிக்கிறோம், இல்லை எந்த அளவுக்கு உப்பு சார்ந்த உணவுகள், புரோட்டீன் டயட் எந்த அளவுக்கு எடுக்கிறோம் அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கும் பொழுதுதான் சிறுநீரகங்கள் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ இந்த kidneys வந்து நம்ம பாதுகாக்கணும். இல்லைங்க எனக்கு இத்தனை வருஷமா சுகர் இருக்கு, இத்தனை வருஷமாக நான் வந்து பிபி இருக்குங்க, அப்போ நான் கிட்னியை வந்து பாதுகாக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? இதுல முக்கியமாக பார்த்தோம்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். ஆஹ் முக்கியமாக சொல்லணும்னா இது வந்து பெண்கள் பெண்களுக்கு அடிக்கடி நமக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுவும் சுகர் இருக்கக்கூடிய பெண்கள் அடிக்கடி வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தொற்று கிருமிகள் என்ன ஆகும்னா அப்படியே நமக்கு சிறுநீரகங்களையும் பாதிப்பை ஏற்படுத்துது, சிறுநீரகங்களுக்குமே நமக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா ஆண்கள் ஒரு சிலருக்கு இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். புரோஸ்டேட் கிளாண்ட்லேயும் நமக்கு வந்து பார்த்தோம்னா என்லார்ஜ்மெண்ட் இருக்கிறது, இதனாலையும் சிறுநீரகங்கள் பாதிப்புக்கு உள்ளாகலாம். இல்லை தொடர்ந்து நம்ம வந்து ஓவர் டோஸ் மருந்துகள் எடுக்கும்போது, ட்ரக்ஸ் நிறைய எடுக்கும்போது, ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை சில வகையான ரேடியேஷன் தெரப்பிஸ் எல்லாம் எடுக்கும்போது, இதற்கு உள்ளாகும் போது நமக்கு சிறுநீரகமும் பாதிப்புக்கு உள்ளாகுது.
அப்போ இந்த சிறுநீரகங்களை பாதுகாக்கிறதுக்கு உணவு முறைகள் அப்படின்னு சொன்னா, அது பெஸ்டா அப்படின்னு சொல்லணும்னா kidney friendly diet அப்படின்னு சொல்றது. முதல்ல நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள். ஸோ சிறுநீரகங்களை பாதுகாக்க என்ன மாதிரியான உணவுகளை முதல்ல நான் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதிகமான உப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள். ஸோ உப்பு சேர்த்து சாப்பிட சாப்பிட நமக்கு என்ன ஆகும்னா சிறுநீரகங்கள்ல பாதிப்பானது ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ சிறுநீரகங்கள்ல பாதிப்பு ஏற்படும் போது முக்கியமாக இன்றைக்கு நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம் chronic kidney disease அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ சிறுநீரகங்கள்ல வந்து சுருக்கம் ஏற்பட்டிருக்கலாம், சிறுநீரக ஃபங்க்ஷன் வந்து நமக்கு குறைஞ்சிருக்கலாம். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த கண்டிஷன்ல உப்பு முதல்ல நம்ம வந்து குறைத்து சாப்பிடணும். ஸோ அதிகமான உப்பு நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா சிறுநீரகங்கள் நிறைய பாதிப்புக்கு உள்ளாகுதுன்னு சொல்லலாம். இதுல முக்கியமாக பார்த்தோம்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள். ஸோ அதிகமான ஃப்ரோசன் டயட் வந்து நம்ம எடுக்கும்போது சிறுநீரகங்கள்ல பாதிப்பானது அதிகமாகவே ஏற்படுது. ஸோ ரொம்ப நாளாக வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள்ல எடுக்கும்பொழுது அதுல இருக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல்ஸ் இது எல்லாமே சிறுநீரகங்களை பாதிக்குது. அளவுக்கு அதிகமான உப்பு சேர்த்து நம்ம சாப்பிடும்போதும் சிறுநீரகங்கள்ல பாதிப்பு உண்டாகுது. அளவுக்கு அதிகமான உப்பு அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம உடல்ல தோல் பகுதியில இருக்கக்கூடிய அந்த ஸ்போர்ஸ் எல்லாமே வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது. இதே மாதிரிதான் நமக்கு சிறுநீரகங்களையும் பாதிப்பு வந்து உண்டாகும். உப்பு வந்து அதிகமா எடுக்க எடுக்க சிறுநீரகங்கள்ல பாதிப்பானது அதிகமாகவே ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஸோ முதல்ல நம்ம வந்து உப்பு குறைத்து சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகள். அது ஃபைபர் அப்படின்னு சொன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். இதுல முக்கியமாக சிறுநீரகங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி நீர் சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள், வாழைத்தண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஸோ வாழைத்தண்டு தினம்தோறுமோ இல்லை வாரம் மூன்று நான்கு நாட்களாவது நம்ம உணவாகவோ இல்லை ஜூஸ் எடுத்து நம்ம வாழைத்தண்டு பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வாழைப்பூ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவுமே சிறுநீரகங்களை பாதுகாக்க நமக்கு உதவி செய்யும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா சுரக்காய். ஒரு சிலருக்கு kidney ஃபங்க்ஷன் குறையும் பொழுது கால்கள்ல அதிகமான வீக்கம் இருக்கும். இப்போ கால் வீக்கம் இருந்துகிட்டே இருக்கும். கால்களை வந்து தொடும்போது, விரலால வச்சு தொடும்பொழுது குழி விழற மாதிரி இருக்கும். ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது அதிகமாகும் போது தொடைப்பகுதி அடிவயிறு வரைக்குமே நமக்கு இந்த நீர் தேக்கம் வந்து இருக்கும். இது அசைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் சொல்லுவாங்க. வயிற்றுல வந்து தண்ணி சேர்ந்து இருக்கும். இல்ல ரொம்ப சிறுநீரகம் பாதிப்பு இருந்துச்சுன்னா நுரையீரல் வரைக்குமே நமக்கு இந்த பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. ஸோ இதுலயுமே வந்து நுரையீரலையும் வந்து நீர் தேங்கி இருக்கிறத நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்கும்பொழுது சுரக்காய் ரொம்ப முக்கியமான ஒரு காய். ஸோ சுரக்காய் வந்து தினம்தோறும் நம்ம கொஞ்சம் சாறு எடுத்தோ இல்லை இதை வேக வைத்து நம்ம சாப்பிடும் பொழுதோ சிறுநீரகங்கள்ல பாதிப்பு அதிகமாக இல்லாமல் நமக்கு பார்த்துக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா வெள்ளை பூசணி. ஸோ சுருங்கிய சிறுநீரகங்கள் இருக்கு, சிறுநீரகங்கள் வந்து ரொம்ப பாதிப்புக்கு உள்ளா இருக்குன்னா வெண்பூசணியை நம்ம பயன்படுத்தலாம். வெண்பூசணியை ரொம்ப சிம்பிளா இது எப்படின்னா வேக வைத்து, ஸோ வெள்ளை பூசணிக்காயை வந்து நல்லா வேக வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து கொஞ்சம் சீரக பொடி சேர்த்து நம்ம ஒரு பவுலில் பத்து பதினஞ்சு பீசஸ் வந்து தினம்தோறும் நம்ம சாப்பிடும்பொழுது சிறுநீரகங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வேறு என்னென்ன வெஜிடபிள்ஸ் நம்ம வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னா கத்திரிக்காய் ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக முள்ளங்கி. ஸோ முள்ளங்கி நம்ம சாப்பிடும்போதும் சிறுநீரகங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். முள்ளங்கி வந்து நம்ம உணவுல சேர்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது முருங்கைக்காய் ரொம்ப முக்கியம். வெண்டைக்காய் தவறாமல் வெண்டைக்காய் தினம்தோறும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலும் சிறுநீரகங்களுக்கு இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக இந்த கிழங்கு வகைகள் நம்ம சாப்பிடலாமா? ஸோ கிழங்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். கிழங்கு வகைகள் அப்படின்னு சொல்றது ஆரம்ப காலகட்டத்தில் நமக்கு வந்து kidneys ரொம்ப சிறிதளவே நமக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னா கிழங்கு வகைகள்ல நம்ம மரவள்ளி, சர்க்கரை வள்ளி கிழங்கு, பிடிக்கருணை சாப்பிடலாம். இல்லைங்க எனக்கு வந்து kidney ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு, தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ் அளவுக்கு இருக்குன்னா நம்ம கிழங்கு வகைகளை முற்றிலுமாக தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனுடைய சேர்ந்து அசைவ உணவுகள், ஸோ டோட்டலாக நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றோம்னா நான்வெஜ்ஜும் வந்து முழுவதுமாக நம்ம அவாய்ட் பண்ணும்பொழுது சிறுநீரகங்கள் நமக்கு பாதுகாக்கப்படுது. சரி, எந்த மாதிரியான இந்த இந்த உணவுகள் எல்லாமே நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதை தாண்டி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்னன்னா, எனக்கு வந்து kidney ப்ராப்ளம் இருக்கு, ஸோ அப்போ நான் உணவில் இந்த சிறு தானியங்கள் அப்படின்னு சொல்றாங்களே அது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே, அப்போ எனக்கு kidney பாதிப்பு இருக்கு, இல்லை சிறுநீரகங்களை நான் பாதுகாக்கணும், இத்தனை வருஷமாக எனக்கு வந்து பிபி இருக்கு, இந்த சமயத்துல நான் வந்து சிறு தானியங்களை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த சிறுதானியங்கள்ல முக்கியமாக பார்த்தோம்னா குதிரைவாலி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா சாமை. இந்த குதிரைவாலி, சாமை இந்த ரெண்டு சிறுதானியங்களும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது உணவாகவோ இல்லை இது காலை அல்லது இரவு நேரத்துல நம்ம வந்து டயட்டா வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது சிறுநீரகங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா பார்லி. இப்போ பார்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்த தினம்தோறும் காலையில நம்ம வந்து பயன்படுத்திட்டு வரலாம். இப்போ பார்லி அரிசியை வந்து கஞ்சி மாதிரி எடுத்துட்டு வரலாம். இல்லை மதிய வேளைகள்ல இந்த கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம் இந்த மாதிரியான அரிசி வகைகளை மதிய நேரத்துல நம்ம உணவாக பயன்படுத்திட்டு வரலாம். இப்போ சிறுநீரகங்கள் பாதிப்பு இருக்குன்னா அந்த உணவு முறை அப்படின்னு சொல்றது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம எந்த வகையான நீங்க மருந்துகள் இல்லை மருத்துவ சிகிச்சை முறைகள் நீங்க மேற்கொண்டாலும் உணவு முறையில அதிகமான கவனம் செலுத்தணும் இல்லையா? ஸோ இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். முக்கியமாக இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இதையும் நம்ம தவிர்க்கணும். எலுமிச்சை, ஆரஞ்சு, கருப்பு திராட்சை, ஸோ இதையெல்லாமே நம்ம தவிர்த்துட்டு மற்ற பழங்கள் முக்கியமாக பார்த்தோம்னா பப்பாளி ரொம்ப முக்கியம். இப்போ பப்பாளி சாப்பிட்லாம், மாதுளை எடுத்துக்கலாம், கொய்யா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரியான பழ வகைகள் சாப்பிடும்போதும் சிறுநீரகங்கள் நமக்கு பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஐந்தாறு வருடங்களுக்கு மேலாக உங்களுக்கு வந்து சுகர் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னா ஸோ இதனால் சிறுநீரகங்கள் பாதிப்பு வர்றதுக்கோ இல்லை அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தால் சிறுநீரகங்கள் பாதிப்பு வர வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி சித்த மருத்துவத்திலும் வந்து பார்த்தோம்னா நீர்முள்ளி கஷாயம், நெரிஞ்சில் குடிநீர், இதெல்லாம் பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகள். இதை ஃபாலோ பண்ணும்போதும் சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய தொற்றாக இருக்கட்டும் இல்லை பாதிப்புகளாக இருக்கட்டும், இதற்கு அடிப்படையாக இந்த மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவில் சிறுநீரகம் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க எந்த மாதிரியான உணவு முறைகள் ஃபாலோ பண்ணலான்றதை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.